Annamalai அவருக்கு எதிராக நடந்த மிகப்பெரிய பயங்கர சதி திட்டம், பாஜக உளவுத்துறை அவசர அவசரமா டெல்லிக்கு கொடுத்த மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை, அதிர்ச்சி தரும் ரிப்போர்ட், அவசர அவசரமா ஒட்டுமொத்த பிளான் திட்டம் எல்லாத்தையுமே மாற்றி அமைச்ச அமித்ஷா. இப்படி யாருமே எதிர்பார்க்காத பரபரப்பான திருப்பு முனை தற்போது நம்ம தமிழக அரசியல்ல நடந்திருக்கு. அதாவது நம்ம தமிழக பாஜக கட்சி அவங்கள பொறுத்த வரைக்கும் தற்போது அண்ணாமலை அவருக்கு முன்னாடி இருந்த பாஜக, தமிழக பாஜக அண்ணாமலை அவர் தலைவர் பதவியில இருந்து இறங்கினதுக்கு அப்புறமா இருக்கிற தமிழக பாஜக அப்படின்னு இரண்டு விதமாக பாஜக கட்சியை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமா நிச்சயமாக பிரிக்கலாம். இதுல பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர் தலைவர் பதவி எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா கூட மக்கள் கிட்ட அண்ணாமலை அவருக்கு இருக்கிற செல்வாக்கு, மரியாதை, பெயர், புகழ் இது எதுவுமே துளி கூட குறையல. அதே போல அண்ணாமலை அவர்களும் தொடர்ந்து திமுகவை வெளுத்து வாங்குறது, அவங்களுக்கு எதிரான கருத்துக்கள் சொல்றது, அவங்களுடைய குட்டு எல்லாத்தையுமே உடைக்கிறது, இதை தொடர்ந்து அண்ணாமலை அவர் செஞ்சுக்கிட்டே இருந்ததால திமுக ஐடி மறைமுகமா அண்ணாமலை அவருக்கு எதிரான நெகட்டிவான விமர்சனங்கள், மக்கள் கிட்ட அவருக்கு எதிரான கருத்துக்களை கொண்டு போய் திணிக்கிற வேலையில ஈடுபட்டுக்கிட்டு வந்திருக்காங்க. அதே போல டெல்லி அரசியல் அண்ணாமலை அவரை கம்ப்ளீட்டா டெல்லியிலையும் தமிழகத்திலையும் கை விட்டுட்டாங்க. இனிமேல் அண்ணாமலை அவரால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு இந்த விஷயத்த மக்கள் மத்தியில தீவிரமா அண்ணாமலை எதிர்ப்பாளர்கள், முக்கியமா திமுக அவங்களுடைய ஐடி தொடர்ந்து மக்கள் கிட்ட அண்ணாமலை அவருக்கு எதிரான இந்த மோசமான செயல், அண்ணாமலை அவருக்கு எதிரான இந்த தீவிரமான சதி வேலை திட்டத்துல தொடர்ந்து எல்லாருமே ஒன்று கூடி அண்ணாமலைக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் பாஜக அவங்களுடைய உளவுத்துறை ரிப்போர்ட் அவசரமாக டெல்லிக்கு ஒரு ரிப்போர்ட் ஒன்று அமைச்சிருக்காங்க. அதில் என்ன கூறப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடி அவருக்கும் அமித்ஷா அவருக்கும் ஒரு எச்சரிக்கை ரிப்போர்ட் அது அப்படின்னு சொல்லலாம். தமிழக அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக தமிழ்நாட்டில் கால் ஊனி வேர் ஊனி நிற்கணும் அப்படின்னா நிச்சயமா நயினார் நாகேந்திரன் தற்போது நல்லாகவே அவர் பாஜக தலைவராக இருக்காரு. ஆனாலுமே மக்கள் கிட்ட பாஜக கட்சி வளரணும் அப்படின்னா கண்டிப்பா அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு நபர் நிச்சயமா பாஜகவுக்கு தேவைப்படுறாரு அப்படின்னு உளவுத்துறை ரிப்போர்ட் அவங்க டெல்லிக்கு ரிப்போர்ட் அமைச்சிருக்காங்க. ஆனால் தற்போது தமிழ்நாட்டில் திமுக அதே போல அண்ணாமலை எதிர்ப்பாளர்கள் அண்ணாமலை அவருக்கு எதிரான ஒரு பின்பத்தை தொடர்ந்து தமிழ்நாட்டில் செட் பண்றதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை உடனடியாக நீங்க தடுத்து நிப்பாட்டலைனா தமிழ்நாட்டில் பாஜக அவங்க இன்னும் வளர்ந்து வர்றது இல்லாத ஒரு விஷயமாக மாறிடும். அதனால உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அண்ணாமலை அவருக்கு எதிராக நடக்கிற சதி வேலைகள் எல்லாத்தையுமே டெல்லி உடனடியாக அவங்க தடுத்து நிப்பாட்டணும் அப்படிங்கிற உளவுத்துறை ரிப்போர்ட் அமித்ஷா அவருக்கு அவசரமாக போயிருக்கு. ஸோ அதை தொடர்ந்து தான் உடனடியாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை அமித்ஷா அவர்கள் நம்ம தமிழகத்துக்கு வருகை தந்திருந்தாரு. வருகை தந்தது மட்டும் இல்லாமல் அந்த மேடைக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஹோட்டல் ரூம்ல பல மணி நேரம் அண்ணாமலை அவர்கிட்ட அமித்ஷா அவர் ரகசியமாக பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டதாகவும் பார்த்தீங்கன்னா தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த மேடைக்கு வர்றப்ப கூட அண்ணாமலை அவருக்கு மிகப்பெரிய விசில் சத்தம், ஆரவார சத்தம் இது எல்லாமே கொடுக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே கண் கூட பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் நயினார் நாகேந்திரன் அவரே அண்ணாமலை அவரை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து அமித்ஷா பக்கத்தில் உட்கார வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அமித்ஷா அவரும் அண்ணாமலை இல்லாத ஒரு தமிழக பாஜக கட்சி கிடையாது அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலையை புகழ்ந்து புகழ்ந்து வார்த்தைக்கு வார்த்தை புகழ்ந்து பேசினாரு. ஸோ இதனால இத்தனை நாட்களாக டெல்லி பாஜக அரசு அண்ணாமலை அவரை மட்டம் தட்டிட்டாரு அப்படின்னு நம்ம தமிழகத்தில் பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சி. ஏன்னா டெல்லி பாஜக அரசு நம்ம அண்ணாமலை அவரை கை விட்டுடலை அப்படிங்கிறத இந்த மீட்டிங் மூலியமா தற்போது பாஜக அரசு அவங்க நிரூபிச்சுட்டு தான் அண்ணாமலை அவரை பற்றி புகழ்ந்து பேசிட்டு தான் அமித்ஷா அவர் புறப்பட்டு போயிருக்காரு. இதனால அண்ணாமலை அவருக்கு எதிராக நடந்த மிகப்பெரிய சதி திட்டம் தற்போது முறியடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் அண்ணாமலை இல்லாத ஒரு பாஜக கட்சி இல்லை அப்படிங்கிறத சொல்லாம சொல்லிட்டு போயிருக்காரு அமித்ஷா அவர்கள். இதனால அண்ணாமலை அவருக்கு எதிராக நடந்த மிகப்பெரிய சதி திட்டம் தற்போது முறியடிக்கப்பட்டிருக்கு. அதே போல துணை கட்சியா கூட சேர்ந்து கூட்டணி வச்சிருக்க அதிமுக அவங்களுக்கும் இதை பத்தி எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது அண்ணாமலை அவரை விட்டு கொடுத்து பாஜக அரசு எப்பயுமே செயல்படாது, அதனால அண்ணாமலை அவரை விமர்சனம் பண்ணாம அவரை அனுசரிச்சு நடத்துக்கங்க அப்படின்னு எடப்பாடி அவருக்கும் அண்ணாமலை அவருக்கு ஆதரவாக அமித்ஷா அவர்கள் எடப்பாடி அவர்கிட்ட பேசியிருக்காரு.